அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. நாளைக்கு பிப்ரவரி மாசம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, தை மாசத்தோட கடைசி வெள்ளிக்கிழமை. இப்படிப்பட்ட அதிசக்தி வாய்ந்த நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு 10 ரூபாயை வச்சு செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை இப்ப நான் சொல்ற முறைப்படி நாளைய நாள்ல நீங்க செய்யும் போது பல வழிகள்லையும் பணம் நிச்சயமா உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை நாள் சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சுக்கிர பகவானோட அதிதேவதை தான் நம்ம மகாலட்சுமி தாயார். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளா இருக்கு. பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளா அமைஞ்சிருக்கு. அதுலயும் நாளைக்கு நமக்கு இருக்கக்கூடியது தை மாசத்துல வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை. பொதுவா தை மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே கூடுதல் சிறப்புன்னு சொல்லலாம். அந்த வகையில நாளைய நாள் நமக்கு இருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பாவும் அமைஞ்சிருக்கு. அடுத்ததா நாளைய நாள்ல இன்னும் ஒரு அற்புதமான சேர்க்கை அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நாளைய நாள்ல நமக்கு 7 7 7ங்கிற சேர்க்கை இருக்கு. நாளைக்கு நமக்கு பிப்ரவரி மாசம் 7ஆம் தேதி. அடுத்ததா இந்த வருஷம் 25வது வருஷம். இதோட கூட்டுத்தொகை 7ங்கிற நம்பர் நமக்கு வரும். அடுத்ததா நாளைக்கு நமக்கு தை மாசம் 25ஆம் தேதி. இதோட கூட்டுத்தொகையும் நமக்கு 7ங்கிற நம்பர் தான் வருது. அந்த வகையில 7 7 7ங்கிற சேர்க்கை நாளைக்கு நமக்கு இருக்கு. இப்படி தேதியிலேயோ மாசத்திலேயோ வருஷத்திலேயோ ஒரே நம்பர் ரிப்பீட் ஆகக்கூடிய நாட்களை தான் நாம தேவதை நாட்கள், பிரபஞ்ச வசிய நாள்னு சொல்றோம். இந்த நாள்ல பிரபஞ்ச ஆற்றல் அதிக அளவுல இருக்கும். இந்த பிரபஞ்ச ஆற்றலை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அந்த வகையில இந்த மாதிரியான பிரபஞ்ச ஆற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய நாட்கள்ல நாம சொல்லக்கூடிய பரிகாரங்களை செஞ்சுட்டு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேரு நல்ல ரிசல்ட் கிடைக்குதுக்கான்னு சொல்லி எனக்கு உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்றீங்க. அந்த வகையில நாளைய நாளை தவற விடாதீங்க. இப்ப நான் சொல்ல போற செலவே இல்லாத, இன்னும் சொல்ல போனா 10 பைசா கூட செலவே இல்லாத பரிகாரத்தை முழு நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கை தலைகீழா மாறும். நல்ல ஒரு பணவரவு, நிரந்தரமான பணவரவு நிச்சயமா ஏற்படும். இந்த வீடியோல பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன்.
ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே நமக்கு கிடையாது. குறிப்பிட்ட ஒரு நபருக்காக செய்யாம பொதுவா உங்க குடும்பத்துக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணுங்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. சரி, இப்ப அடுத்ததா ஒரு கேள்வி வரும். அக்கா, எங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கு, இந்த பரிகாரத்தை செய்யலாமான்னு சொல்லி ஒரு சிலர் கேட்பீங்க. பணவரவு அதிகரிச்சிட்டாலே ஆட்டோமேட்டிக்கா கடன் பிரச்சனை குறைய ஆரம்பிச்சிரும். அதனால பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு எதுவா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் செய்யலாம், பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்காகவும் செய்யலாம். ஆனா உங்களுடைய குறிக்கோள், அதாவது இன்டென்ஷன் பாசிட்டிவா இருக்கணும். பணவரவு அதிகரிக்கணும், பணம் நம்ம கையில சேரணுங்கிற இன்டென்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்ப இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா 10 ரூபாய் நோட்டு மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். நான் 10 ரூபாய்னு சொல்லி ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். உங்ககிட்ட எந்த ரூபாய் நோட்டு இருக்கோ அதை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு ரூபாய் தாள் இருந்தா போதுமானது. 500 ரூபாய் நோட்டு இருந்தா எடுத்துக்கோங்க, இது இன்னமுமே நல்லதுதான். அதே மாதிரி இந்த பரிகாரம் முடிச்சோன்னா அந்த ரூபாய் நோட்டை நீங்க எப்பயும் போல செலவுகளுக்கு பயன்படுத்திக்கலாம். அதனால உங்ககிட்ட எந்த ரூபாய் நோட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. வேற எந்த ஒரு பொருளும் நமக்கு தேவை கிடையாது. அடுத்ததான் இந்த பரிகாரத்தை நாளைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு 7 7 7ங்கிற சேர்க்கை இருக்கிறனால காலையில 7:07 இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நாளைக்கு நைட்டு வரக்கூடிய 7:07 இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இப்படி குறிப்பிட்ட ஒரு நிமிஷம் பார்த்து உங்களால பண்ண முடியலன்னா நாளைக்கு காலையில, அப்படி இல்லைன்னா நைட்டு 7 மணில இருந்து 7:59க்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலையும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த நேரத்தை நீங்க தவற விட்டுட்டீங்கன்னா நாளைக்கு வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரம், அதாவது காலையில 6 மணில இருந்து 7 மணி, மத்தியானம் 1 மணில இருந்து 2 மணி, நைட்டு 8 மணில இருந்து 9 மணிக்குள்ள இருக்கக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்திலையும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு 7:07 நீங்க பயன்படுத்திக்கும் போது உங்களுக்கு கை மேல ரிசல்ட் கிடைக்கும். சரி, இப்ப நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து உங்க வீட்டுல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார்கிட்டையும் பணவரவு உங்களுக்கு அதிகரிக்கணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்போ உங்க மொபைல் போன்ல கரெக்டா 7 நிமிஷத்துக்கு அலாம் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய 10 ரூபாய உங்க ரெண்டு கையிலையும் பிடிச்சுக்கிட்டு அந்த 10 ரூபாய நல்லா உத்து கவனிங்க.
அதாவது அந்த 10 ரூபாயில இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே உங்க மனசுல நீங்க பதிய வைங்க. இந்த மாதிரி ஒரு நிமிஷம் நீங்க பார்த்தா போதுமானது. இதுக்கப்புறமா நீங்க உங்க முதுகு தண்டை ஸ்ட்ரைட்டா வச்சுக்கிட்டு நீங்க கண்ணை மூடி உட்கார்ந்துக்கோங்க. உங்க ரெண்டு கைக்கு நடுவுலையும் இந்த 10 ரூபாய் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இப்ப கண்ணை மூடினதுக்கு அப்புறமா உங்க மன கண்ணுல நீங்க பார்த்த அந்த ரூபாய் நோட்டை கொண்டு வாங்க. அது 10 ரூபாயா இருந்தாலும் சரி, எந்த ரூபாய் நோட்டு நீங்க கையில வச்சிருக்கீங்களோ அதை உங்க மனக்கண்ணுல நீங்க கொண்டு வாங்க. அதாவது அந்த ரூபாய் நோட்டோட உருவத்தை நீங்க கொண்டு வந்து இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சுவிட்ச் வேர்டை நீங்க சொல்லுங்க. அந்த சுவிட்ச் வேர்டு உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். Count divine flow. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன், கவுண்ட் டிவைன் ஃப்ளோ. இதுதான் அந்த சுவிட்ச் வேர்டு. இப்படி 7 நிமிஷத்துக்கு தொடர்ந்து இந்த சுவிட்ச் வேர்டை நீங்க சொல்லுங்க. முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம், அந்த 10 ரூபாய் நோட்டை உங்க மன கண்ணுல கொண்டு வந்துட்டு தான் இந்த சுவிட்ச் வேர்டை நீங்க சொல்லணும். இப்ப நம்ம மனசு பாத்தீங்கன்னா ஒரு குரங்குன்னே சொல்லலாம். என்னங்க நீங்க இப்படி சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா அது உண்மைதான். நாம கண்ணை மூடி இப்படி உட்கார்ந்து இருக்கும் போது வெளியில ஏதோ சத்தம் கேக்குதே, யாரு நம்ம வீட்டுக்கு வராங்க, குழந்தைங்களை நாம ஸ்கூலுக்கு கிளம்ப சொன்னோமே, அவங்க கிளம்புனாங்களா என்னன்னு தெரியலையே, இந்த மாதிரி பலவிதமான எண்ணங்கள் அடுத்த ஒரு நிமிஷத்திலேயே நம்ம மனசுக்குள்ள வரும். இந்த மாதிரி உங்க மைண்ட் டைவர்ட் ஆகுது அப்படின்னு சொன்னா நீங்க திரும்பியும் கண்ணை திறந்து உங்க கையில இருக்கக்கூடிய 10 ரூபாயை பார்த்துட்டு திரும்பி கண்ணை மூடி மனக்கண்ணுல அந்த 10 ரூபாய் நோட்டை கொண்டு வந்து திரும்பியும் இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லுங்க. இதே மாதிரி 7 நிமிஷத்துக்கு நீங்க கண்டினியூ பண்ணுங்க. என்னால மனசை ஒருநிலைப்படுத்தி இந்த மாதிரி 10 ரூபாய் நோட்டை கொண்டு வந்து மனக்கண்ணுல பார்க்க முடியல, அடிக்கடி டைவர்ட் ஆகுதே அப்படின்னு சொல்லியெல்லாம் நீங்க பெருசா கவலைப்படவே தேவையில்லை. ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மனுஷங்களோட மனசு ஒரு குரங்கு. நம்ம மனசை கட்டுப்படுத்துற வழி நமக்கு தெரிஞ்சிட்டாலே நம்ம வாழ்க்கையில நாம ஒரு வெற்றியாளனா இருக்க முடியும். சரி, இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த 7 நிமிஷத்துக்கு இந்த சுவிட்ச் வேர்டை நீங்க சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த ரூபாய் நோட்டை நீங்க எப்பயும் போல செலவுகளுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்ப நான் சொன்ன இந்த எளிமையான பரிகாரத்தை நாளைய நாள்ல நம்பிக்கையோட ட்ரை பண்ணீங்கன்னா நிச்சயமா இந்த பரிகாரத்தை செய்யும் போதே உங்க மனசுக்குள்ள ஒரு சந்தோஷத்தையும் திருப்தி உணர்வையும் உங்களால ஃபீல் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.